Mister Anbu, I don't want to taste any of your other food.
Sir.
நீங்க செஞ்ச எந்த வேற ஐட்டத்தையும் நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க விரும்பல. எங்க கம்பெனியோட கான்ட்ராக்ட் உங்களுக்கு தான், ஓகேயா? பட் ஒரே ஒரு கண்டிஷன்.
சொல்லுங்க சார், என்ன கண்டிஷன் சார்?
என்ன கண்டிஷன்னா, ஒவ்வொரு ஐட்டமும் இது மாதிரியே இருக்கணும்னு நீங்க கேரண்டி கொடுக்கணும். ஐ மீன், உங்க ஒய்ஃபோட கை பக்குவத்துல நீங்க சமைச்சா உடனே நான் அக்ரிமெண்ட்ல சைன் பண்றேன். 1 இயர் கான்ட்ராக்ட், என்ன சொல்றீங்க?
Definitely sir.
வாங்க, உடனே அக்ரிமெண்ட் பத்தி பேசலாம்.
Ah, sure sir.
Okay,
அன்பு கொடுங்க.
ஆல்ரைட். உங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு நான் ஒத்துக்கிறேன். பெண்ணை கொடுங்க.
Ah, thanks sir. Thank God.
Anbu,
Ah,
இந்தாங்க, சைன் பண்ணிடுங்க. Mister Anbu, you are part of my organisation.
thank you, thank you so much sir.
உங்களுக்கான advance. Pen please.
Ah, thanks sir.
Thank you. இந்தாங்க.
ஐயோ, congrats Anbu.
Thank you.
Okay Anbu, இதே டேஸ்ட்டை தொடர்ந்து கொடுக்கணும், மறக்காதீங்க.
ம்,
நான் கிளம்புவா?
ஷூர் சார். ஆ, இந்தா சார், நான் உங்களை வழி அனுப்ப வரேன் சார்.
ஆ, ப்ளீஸ்.
வாங்க சார்.
சாரி சார், நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணோம் சார், சொதப்பிருச்சு.
ஏய், ஸ்டூபிட் ஃபெலோஸ், யூஸ்லெஸ் ஃபெலோஸ். ச்சே, இந்த ஒரு சின்ன வேலையை கூட உங்களால செய்ய முடியலையா? Useless fellows, useless fellows. ஏய்!